மூன்றாம் சங்கீதம் ஒன்று முதல் எட்டு வசனங்கள் முடிய. தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடிப்போகையில் பாடின சங்கீதம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்! எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன். கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன். கர்த்தாவே, எழுந்தருளும், என் தேவனே, என்னை ரட்சியும். நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். ரட்சிப்பு கர்த்தருடையது. தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. ஆம், எனக்கு அன்பானவர்களே, தாவீது தன் ஜீவன் தப்ப ஓடி போகையிலும் கூட, கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். மேலும் நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லி விசுவாச அறிக்கையிடுகிறார். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று தாவீது கூறுகிறார். மேலும் எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் என்று கூறுகிறார். காரணம், கர்த்தர் எனக்கு கேடகமாய் இருக்கிறார், அவர் என்னை பாதுகாப்பார், நான் எதற்கும் பயப்பட மாட்டேன் என்று தாவீது கூறுகிறார். ஆமாங்க, நாமும் நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் யாரை குறித்தும் எதை குறித்தும் பயப்படாதபடி கர்த்தர் ஒருவரையே உறுதியாக பற்றி கொண்டு அவரையே நம்முடைய கேடகமாக வைத்து அவருக்கு பிரியமாகவும் பரிசுத்தமாகவும் கர்த்தர் ஒருவருக்கே பயந்து ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.